என் செல்ல குழந்தையே, நாளை ஆடி அமாவாசையில் இந்த வராகியினுடைய அதிசக்தி வாய்ந்த வாக்கு பலிக்கும் நேரம் வந்துவிட்டது. இந்த நேரத்தில் இந்த வராகி அம்மா எனக்கு நீ தீபம் ஏற்றி நினைத்து வேண்டியதையெல்லாம் கேள். உன் வாழ்க்கை நீ நினைத்தது போல உனக்கு மாறிவிடும். என் தங்கமே, நீ இழந்த ஒன்றை மீண்டும் உன் கைகளில் பெறப்போகின்றாய். நீ இதற்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாய் என்பது உன் தாயானவள் எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏனென்றால் நீ என்னிடம் மட்டும்தான் உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் சொல்லி அழுது தீர்த்தாயானால், அதனால்தான் நீ கேட்ட அந்த ஒன்றை உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டும் என்று உன் தாயானவள் இங்கு வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் இந்த தாயானவள் நான் தீர்மானித்ததுதான். ஆனால் நீ நினைக்கலாம் நடப்பதெல்லாம் என்ன விதியோ என்று. ஆனால் நான் தீர்மானித்ததுதான் அவையெல்லாம் நடக்கின்றது என்பதை என் குழந்தையை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, இந்த நாளை நீ பயன்படுத்திக் கொள். உன் தாயானவள் என்னிடம் உனக்கு என்ன வேண்டும் என்பதையும் நான் நிச்சயமாக தெளிவாக என்னிடம் வந்து கேட்டுவிடு. உன் தாயானவள் உனக்கு அதனை நிச்சயமாக நிறைவேற்றி தராவிட்டாலும் அதை எப்போது நிறைவேற்றி தர வேண்டும் என்ற நாளை நான் குறித்து வைத்துள்ளேன். என் குழந்தையே, முதலில் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் வந்தவுடன் ஓடோடி நீ என்னிடம்தானே வந்து நின்றாய். இந்த தாயானவள் நமக்கு ஏதாவது ஒரு தீர்வு தருவாள், அவளுக்கான நாளை நாம் அவளை குவிப்போம் என்று, அதனால்தான் நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் உடனே தீர்த்து தந்து விடுவாள் என்று நீ மனதார நம்புகின்றாய் அல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய அந்த நம்பிக்கையை நான் ஒருபோதும் வீணாக விட மாட்டேன். எப்போதுமே என் குழந்தைய பற்றிய சிந்தனைகள் எனக்கு இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. என் தங்கமே, இன்பமாக இருந்தாலும் சரி, துன்பமாக இருந்தாலும் சரி, அவை எல்லாவற்றையும் நீ மட்டும்தான் அனுபவிக்கப் போகின்றாய் என்பது நிரசரமான உண்மை. ஆனால் எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை நீ என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நாளை ஆடி அமாவாசை நாளில் நீ செய்கின்ற ஒவ்வொரு வழிபாடும் உன் முன்னோருக்கு போய் சேரும் என்பதுதான் நம்பிக்கை.
என் தங்கமே, உன்னுடைய முன்னோர்களை நினைத்து நீ ஒவ்வொரு முறையும் அவர்கள் வாழ்க்கையில் நமக்கு நல்லது செய்வார்கள் என்று எதிர்பார்த்து காத்து நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது அதற்கான நாளாகவே இந்த நாள் முழுமையாக கிடைத்திருக்கின்றது. நீ இந்த வராகியிடம் வந்து அம்மா இதை நடத்தி தாருங்கள் என்று எத்தனை முறை நீ கேட்டிருக்கின்றாய். உன்னுடைய ஏக்கங்கள் எல்லாம் தீரப்போகின்றது. என் குழந்தையே, நீ ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். குழந்தையே, நாளை ஆடி அமாவாசை நாளென்றால் உன் இல்லத்தில் இருந்து மறைந்தவர்களுக்கு தர்ப்பணங்கள் செய்கின்ற நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, உன்னை விட்டு மறைந்தவர்கள் உன்னோடு வந்து பேச மாட்டார்களா? அவர்களின் பிரிவால் வாடிக்கொண்டிருக்கின்றேன் என்றெல்லாம் நினைக்கின்றாய் அல்லவா? அவர்கள் காண நாள் அவர்கள் நாளை உன் இல்லத்தில் வருவதற்கான நாளாக நாளைய நாளில் என் குழந்தை உன் இல்லத்தின் வாசலில் கோலமிடக்கூடாது என்றுதான் உன் அம்மா ஏற்கனவே வலியுறுத்தி விட்டேன். ஏனென்றால் தெய்வங்கள் வாசம் செய்கின்ற இல்லத்தில் தெய்வ கடாசியம் பொருந்திருக்கின்ற வகையில் நீ கோலத்தை இட்டு வைப்பாயானால் அவர்களை நீ நினைக்கவில்லை என்று அவர்கள் நினைத்து விடுவார்கள். என் தங்கமே, அவர்களை நினைக்கின்ற விதமாகத்தான் அவர்களுக்கு இந்த நாளை அர்ப்பணிக்கின்ற விதமாகத்தான் நாளை உன் இல்லத்தின் வாசலில் கோலம் இருக்கக்கூடாது என்று அம்மா ஏற்கனவே சொல்லியும் அறிவுறுத்தியும் விட்டேன். என் தங்கமே, நிச்சயமாக முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு விரதம் இருக்க வேண்டும். விரதம் இருக்க முடியாத விஷயத்தில் நீ அவரை மனதார வழிபட்டால் போதும். தங்கமே, நாளை ஆடி அமாவாசை 50 ஆண்டுகளுக்கு பிறகு வருகின்றதனால் நீ உன் இல்லத்தில் நீ தீபத்தை ஏற்றி வழிபட வேண்டும் என்று நினைத்தால் கூட அதனை இன்று மாலை நீ செய்தால் போதும். ஏனென்றால் திதி இன்றிலிருந்து ஆரம்பிக்கின்றது. இன்று பிற்பகல் 3:50 மணியிலிருந்து அமாவாசை திதி ஆரம்பிக்கின்றது. நாளை 4:42 மணி அளவில் அமாவாசை திதி நிறைவடைந்து விடுகின்றது. அவர்களுக்கு இந்த நேரத்தில் திதியை செய்தால் அவர்களின் ஆசீர்வாதம் என் குழந்தைக்கு எப்போதும் உண்டு. அதனால் பெரியவர்கள் முன்னோர்கள் செய்துவிட்ட பிறகு நீ உன்னுடைய இல்லத்தில் உன்னுடைய தெய்வத்திற்கு தீபத்தினை ஏற்றி வழிபடலாம்.
என் குழந்தையே, அம்மா சொல்ல வருவது என்னவென்று உனக்கு நன்றாக புரிந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். தங்கமே, நீ ஒன்றை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன் தாயானவள் நான் எப்போதுமே நான் உன் கண்களுக்கு அடிக்கடி புலப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றேன். நீ ஏதாவது தான் என்னை கண்டு கொள்வாயானால் இப்போதெல்லாம் நீ என்னை அடிக்கடி கண்டு கொள்கின்றாய். இது உண்மையா என்று ஒரு முறை நன்றாக சிந்தித்துப் பார். உன் தாயானவளை நீ அடிக்கடி நீ எங்கேயோ வெளியில் சென்றால் கூட காண்கிறாய் என்றால் நிச்சயமாக இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கையை ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வருவதற்காகத்தான் என்பதை நீ உன்னை சுற்றி சுத்தி வண்டி கொண்டிருக்கின்றேன் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தங்கமே, நீ எங்கெல்லாம் என்னுடைய படத்தை காண்கின்றாயோ நான் அங்கெல்லாம் உனக்கு தரிசனங்கள் தந்து கொண்டுதான் இருக்கின்றேன் என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே. நீ என்னை இந்த தாயானவளை யாராக நினைத்து எப்படி பார்க்கின்றாயோ அப்படிதான் நானும் உன்னை பார்க்கின்றேன் என்பதை இனி மறந்து விடாதே. என் தங்கமே, எத்தனை துன்பங்கள் என்னை விரட்டி அடித்து கொண்டிருக்கின்றது என்று உனக்கு தெரியும் தானே. ஆனாலும் நீ எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றாய். நீ எப்போது எனக்கு நல்ல வாக்கினை தருவாய், நான் இருக்கின்றேன் என்று எனக்கு நம்பிக்கை ஊட்டுகின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, என்னை நீ நாடி வர வர நீ ஒவ்வொரு முறையும் நம்பிக்கையோடு என்னை வணங்கி வரும் போதெல்லாம் நீ ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய கர்ம பலன்கள், அதாவது உன்னுடைய பாவங்கள் எல்லாம் உன்னை விட்டு குறைந்து கொண்டிருக்கின்றது என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் ஒருவர் என்னை நாடி வராமல் இருக்கின்றார்களோ, யார் சந்தோஷமாக இருக்கிறார்களோ என்று நீ நினைக்கின்றாயோ அவர்களின் பாவ காரியங்கள் ஒருபோதும் சிறுதுளி கூட அளவு குறைவதில்லை. அவர்களினுடைய பாவ காரியத்தை அவர்கள் அப்படியே தான் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, நீ எப்போது ஒரு திட்டத்தினை தீட்டி வைத்து உனக்கு தோல்வியினை கொடுக்கின்றதோ அப்போது நீ அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி தெரியுமா? உனக்கு மேலாக இருக்கின்ற உன் வராகி அம்மா அதை நடத்தி கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்போதுமே செய்கின்ற திட்டங்கள், நீ எடுக்கின்ற முடிவுகள் எல்லாம் வெற்றி பெறுகின்றதோ அப்போது நீ நினைக்க வேண்டும், இந்த தாயானவள் எல்லாவற்றையும் நடத்துவதற்கு உனக்கான அனுமதியை கொடுத்து விட்டாள் என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, எப்போது இந்த தாயிடம் நம்பிக்கையோடு வருகின்றாயோ அப்போதே நான் உன்னுடைய வேண்டுதல் எல்லாம் ஒரு நாள் நிறைவேறும் என்பதை நான் அம்மா உனக்கு உணர்த்தி கொண்டே இருக்கின்றேன். அதே சமயத்தில் நீ ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டத்தில் ஏதாவது ஒரு அடி விழுந்தால் அவர்கள் நிச்சயமாக அதிலிருந்து மீண்டு எழ முடியாது. அந்த சமயத்தில் அவர்களை காப்பாற்றுவதற்கு யாரும் முன் வர மாட்டார்கள். யாரையும் அவர்கள் அழைக்கவும் முடியாது. எல்லாவற்றையும் தாங்குகின்ற மன வலிமை உனக்கு இந்த வராகியானவள் கொடுத்திருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் தாயின் உதவியை நீ கேட்டாய் அல்லவா? அதற்காகத்தான் நாளை ஆடி அமாவாசை என்று நீ நினைத்த வேண்டுதலை நிறைவேற்ற தரத்தான் வந்திருக்கின்றேன். என்ன கஷ்டமோ எது கஷ்டமோ என்று உன் தாயானவள் மனம் அதை பதைத்து விட்டது. உன் கனவுகள் எல்லாவற்றையும் நான் அறிந்து என் குழந்தைக்கு நான் நிறைவேற்றிக் கொடுக்க போகின்றேன். இது வராகியின் சத்திய வாக்கு அல்லவா? நல்லதே நடக்கும். வாராகி தாயே போற்றி போற்றி.